Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சுலபமான முறையில் எப்படி பால்கோவா செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக சுத்தமான வெறும் வாணலியை அடுப்பில் வச்சுட்டு 1 லிட்டர் தண்ணி கலக்காத பசும்பால் எடுத்தாச்சு. இப்போ அதையும் அந்த வாணலியில் ஊற்றியாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு கரண்டி மூலமாக இந்த சைடில் பாலாடை வராதவாறு கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் 1 லிட்டர் பாலுக்கு 5 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை தனியாக தட்டி வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாலுக்கு ஒரே ஒரு ஏலக்காய், அதாவது 1 லிட்டர் பாலுக்கு ஒரு ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே தட்டி வச்ச முந்திரி பருப்பு பொடியையும் இதனுடையே போட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த நாலு புறமும் இந்த கரண்டி மூலமாக கிண்டி விட்டுக்கலாம். இந்த பாலானது நல்லா இந்த மாதிரி வற்றி வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 1 லிட்டர் பாலுக்கு 200 கிராம் டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பொதுவாக கருப்பட்டி, ஜீனி கூட நம்ம பயன்படுத்தலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நாட்டு சர்க்கரை இதை சேருங்க, இல்லைன்னா பால் திரிஞ்சிரும். இப்போ நல்லா இந்த கட்டி இல்லாமல் கரைஞ்ச பிறகு அடுப்பை ஆன் பண்ணி வச்சிடலாம். இந்த பாலும் நாட்டு சர்க்கரையும் ஓரளவு நல்லா வற்றி வரும்போது, இந்த மாதிரி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான சுவையான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.